ஐயோடி சுக்கி, என்னங்கிற நண்டு காலை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறியே, என்ன விஷயம்?
ஐயோ, தப்பு தப்பு. நீ வெறும் பொண்ணா? நான் கடல் தேவதைன்னு நினைச்சேன்.
ஏங்கிற என்ன பார்த்தா அப்படியே இருக்கு.
கடற்கரையில நான் மயங்கி கிடந்தப்போ ஜல் ஜல்லுன்னு இதே சத்தம், அன்னம் போல இதே நிலை, வாழையை போல இதே கால். நீதானா அதுவும்?
ஐயோடி சுக்கி, நீ அழகழகா சொல்றியே, நான் ஏன் இல்லைன்னு சொல்ல போறேன்? அதே பொண்ணுதான் நான்.
உன் பேரு?
முத்தழகி.
ஆஹா, எவ்வளவு பொருத்தமா இருக்கு. பிறந்ததும் ஆளை பார்த்து வச்ச பேரா?
ஏங்கிறேன் நான் தான் கேக்குறேன், உங்க வீட்டுல வயித்துல இருக்கும் போதே பேரு வச்சிடுவாங்களா?
இல்ல,
இழுக்காது. உன் பேரு?
மாணிக்கம்.
இது மட்டும் என்னவா, என் பேருக்கு சரியாதான் இதுவும் ஈடு கொடுக்குதே.
நீ சொன்னா சரி.
சரி சரி, சீக்கிரம் சாப்பிட்டு போய் சேரு. இல்ல எங்க ஆளுங்க உன்னை பாத்துட்டாங்க, அப்புறம் நீ அவுட்டு தான்.
ஐயோடி சொக்கி, உங்க ஆளுங்க என்ன வெடி மருந்தா?
ஏங்கிற இது என்ன திருக்கை மீன்? அந்த குப்பத்தாள் தானே நீ?
ஆமா.
இது என்ன தெரியுமா? சுறா மீன் குப்பம். எங்க ஆளுங்க எதிரிய பார்த்து சும்மா விட்டுடுவாங்களா?
அப்போ நீ மட்டும்
ஆமா, நான் தான் காப்பாத்தினேன்.
எதிரியை ஏன் காப்பாத்துன?
எதிரிய ஏன் காப்பாத்தின? அதான் புரியல.
எனக்கு புரியுது.
புரியுதா? சொல்லு சொல்லுங்கிறேன்.
என் கண்ணை பார்த்திருப்ப,
கண்ணை பார்த்தா
என்னமோ பண்ணிருக்குமே.
என்ன பண்ணுச்சு? மறந்துட்டேனே.
இப்ப பாரு
யோ, அப்படியெல்லாம் பார்க்காதே, மனசுல என்னென்னமோ பண்ணுது.
என்ன பண்ணுது. என்ன பண்ணுதுன்னு கேட்டா
தொடாதே, சாப்பிடு.
ஐயோ, யாரோ வராங்க.
கொஞ்சம் பயப்படாத, வந்தா நான் பாத்துக்கிறேன். எவன் வர்றாங்க?
ஐயோ, அதுக்கு இல்லையா, இப்ப வரப்போற ஆளு காஞ்சி போன கருவாடு. நீ அடிச்சனா சுருண்டு விழுந்துருவ, அதுக்காக தான் பயப்படுறேன். எழுந்துரு, ஐயோ எழுந்துரு, சீக்கிரம்.
கொஞ்சம் என்ன
உட்கார், உட்கார். ஐயோ, திரும்பி எலி, ஆமா
நான் எலியா? என்னடா கன்றாவி.
ஏல நீயா?
ஆமா.
பொழுது சாஞ்சி இம்மா நேரம் ஆயிப்போச்சு, நீ என்ன பண்ற?
என்ன பண்றேன்னா வலை கிடைக்கல, வலை.
நீ எதுக்கு வலை போடுறீங்க?
அது ஏன் இஷ்டம், நீ யாரு கேட்க?
அது சரி, பொம்பளைங்க இஷ்டப்பட்டா எவன் என்ன பண்ண முடியும்?
ஏங்கிற சும்மா இருப்பியா? சரி சரி, போய் தொலை.
தம் அடிக்க வேணாம்.
நேரம் காலம் தெரியாம என்ன இம்சை இது?
இதெல்லாம் ஒரு இம்சையா? இங்க வலை போட்டா அப்படிதான்.
சுரும்பு என்னமோ புரிஞ்சுகிட்ட மாதிரி புலம்புறியே.
எனக்கா புரியாது? எங்கேயோ தண்ணியில கடந்து தத்தளிச்சுட்டு இப்ப நம்ம கரைக்கு வந்து நம்ம கட்டியா வாலாட்டினா நடக்குமா?
வந்து வந்து
வந்தாவது போயாவது. வயசு பொண்ணு காலடியில விளையாண்டா யார பாத்துட்டு இருக்க முடியும்? என்கிட்ட பாச்சா பலிக்குமா? வெளியே.
இவ்வளவுதானா?
அப்படின்னா இன்னும் இருக்கா?
ஐயோ, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமே இல்ல.
என்ன என்ன ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல. என்ன புயல் காத்து பாயமர மாதிரி படபடபடன்னு துடிக்கிறியா என்ன? அது சரி, உன்னை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் வயசுதான் கோளாறு.
உனக்கு தான் கண்ணு கோளாறு.
உனக்கு மாத்திரம் என்ன ரெண்டு கண்ணு நண்டு கண்ணு.
ஏல அலை மாதிரி போயிட்டு போயிட்டு வரிய.
நிலத்துல விழுந்த பீடி எப்படி என் கைக்கு வந்துச்சு?
நான் கொடுத்திருப்பேன்.
ஓ, ஏமாத்த பாக்குறியானே? என்ன இந்த பக்கமா இந்த பக்கமா? என்னடா கணக்குல ஒண்ணு குறையுதேன்னு பார்த்தேன், பீடி எங்க இருக்குதா?
என்ன பயந்துட்டியா?
ஐயோடி சக்கி, நான் ஏன் பயப்படுறேன்? நீதாங்கிற சாமியும் தெரியாம விளையாடுறேன்.
ஊருக்கும் உலகத்துக்கும் பயப்படுறவன் நான் இல்ல.
ஓஹோ, நான் மட்டும் காப்பாத்தலன்னா?
ஆமா ஆமா, என்ன மெத்த நினைச்ச மேல உட்கார்ந்துட்டு
மன்னிச்சுடுங்கிற.
அடடே, நான் விளையாட்டுக்குள்ள சொன்னேன். ஆமா, என்னை காப்பாத்த நீ ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற? வரட்டுமா? நான் வரட்டுமா? நான் வர்றேன்.
மாணிக்கம், உன்னை காணாம ராத்திரி எங்களுக்கெல்லாம் தூக்கமே இல்லப்பா.
ஆமா அண்ணே, கடவுள் புண்ணியத்துல நீ வந்து சேர்ந்தி, அதுவே எங்களுக்கு போதும். வாண்ணே.
என்னம்மா நீ சாப்பிடல? முத்து போய் சாப்பிடுமா.
என்னன்னு எதிரில சோத்த வச்சுக்கிட்டு எங்கேயோ பாத்துக்கிட்டு இருக்க?
சோறு தான் இருக்கு.
என்ன இது அண்ணே, கடல்ல ஏதாவது தேவதையை பார்த்துட்டு வந்தியா?
ஆமா. என்ன சொன்ன?
ம், சரி சரி, நீ சாப்பிடு, நான் போய் மோர் எடுத்துட்டு வரேன். அண்ணே, அண்ணே.